Chengalpattu மாவட்டம் பவுஞ்சூர் ஊராட்சியில் கொங்குநாடு வர்மா பாரம்பரிய முறைப்படி இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது.
Chengalpattu மாவட்டம் செய்யூர் தொகுதி பவுஞ்சூர் ஊராட்சியில் தனியார் திருமண மண்டபத்தில் மர்மத்தை வர்மம் வெல்லும் நூறு சதவீத மருந்தில்லா மருத்துவம் என்ற கொங்குநாடு வர்மா பாரம்பரிய முறைப்படி சிகிச்சை வர்மானியர் வர்ம ஆசான் மருத்துவர் நடராஜன் தலைமையில் இலவச மருத்துவ முகாம் இரண்டு நாட்கள் வெள்ளி சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. இந்த முகாமில் மூட்டு வலி, இடுப்பு வலி, கைவலி, தோள்பட்டை வலி, கால் வலி, பாத வலி, குதிங்கால் வலி, சுளுக்கு, முழங்கால் வலி, தசைப்பிடிப்பு, கழுத்து வலி, முதுகு வலி, பக்கவாதம், முடக்குவாதம் மற்றும் அனைத்து வலிகளுக்கும் ஆயில் மசாஜ் மூலம் குணப்படுத்தப்படும் மற்றும் சர்க்கரை வியாதி, பிபி வியாதிகளுக்கு வர்மக்கலை ஆயில் மசாஜ் மூலம் அரை மணி நேரத்தில் அனைத்து விதமான வலிகள் குணப்படுத்தப்பட்டது. இந்த முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வர்மானியர் வர்ம ஆசான் மருத்துவர் நடராஜனுக்கு மனதார நன்றி தெரிவித்துக் கொண்டனர். மேலும் இதே போன்று இலவச மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் என்று பொதுமக்கள் மருத்துவர் நடராஜன் இடம் கோரிக்கை வைத்தனர்.
சரியாயிடுச்சுங்களா?
உட்காந்துருக்காரு பாருங்க.
ஆ
இதுதான் ஃபஸ்ட்டு. அது கூட சார் எனக்கு அறிமுகப்படுத்தினால தான், எனக்கு ரவி சார் தான் எனக்கு அறிமுகப்படுத்தினால தான் நீங்கள் வந்து, இல்லைன்னா இது கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது சார் எனக்கு.
சரி. இல்லை, இப்போ இப்போ பரிபூர்ணமாக மனசு திருப்தியாக இருக்கா?
ஆ, நல்லா திருப்தியாக இருக்குது சார்.
சரி. நீங்கள் எந்த எந்த இதுலேருந்து வரேன்னு சொன்னீங்க?
நான் செ செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் கீழ்மருத்தூர் கிராமம் சார்.
உங்கள் பேர் சார்?
விஸ்வநாதன்.
வயசு?
வயசு அறுபத்தஞ்சி.
அறுபத்தஞ்சு.
நாங்கள் இங்கே வந்து சிகிச்சை பெ பெற்று நலம் நல்லா ஆன மாதிரி மற்றவங்களும் வந்து இன்னும் இருக்கிற மக்களெல்லாம் நிறைய வந்து இதை மாதிரியான ஒரு குறைபாடுனால வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க.
ஆ.
அவங்கெல்லாம் வந்து மருத்துவமனைக்கு போயும் வந்து சிகிச்சை பெற்றும் பயனளிக்காமல் எங்களை மாதிரி நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்க்கணும்னாக்கா கோயம்புத்தூர் வந்து வர்மா கொங்கு நாடு வர்மா பாரம்பரிய முறைப்படி சிகிச்சை ஐயா வந்து பெ பேர் வந்து நடராஜன். அவர் வந்து கோயம்புத்தூரில் வந்து கிளினிக் வச்சுருக்காங்க, மருத்துவமனை வச்சுருக்காங்க. அங்கே போயிட்டு நாம் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டோம்னாக்கா நல்லாயிடும்.
அஹ், அன்பான நேயர்களே வணக்கம். உங்களையெல்லாம் இங்கே இந்த தொலைக்காட்சியில் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நாங்கள் இப்போ வந்து கோயம்புத்தூர் சாரி கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு பக்கத்தில் Chengalpattu மாவட்டம் செய்யூர் பவுஞ்சூர் கிராமத்தில் ரெண்டு நாளாக நாங்கள் வந்து கேம்ப் போட்டிருக்கிறோம். அநேக ஜனங்க வந்தாங்க. வந்தவங்க எல்லாருமே குணமாகி போனாங்க. அஹ், கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, தோள்பட்டை வலி, பக்கவாதம், முடக்குவாதம், இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல தீர்வு கொடுத்துருக்குறாங்க.